தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற அந்த கரூர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில
எத்தனை செருப்பால் அடிச்சவன்? உனக்கு தைரியம் இருந்தா இன்னொரு செருப்பால் அடிக்க பார்க்கலாம். மறுபடியும் அடிக்கிறாயா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பாதுகாப்பு குறைபாடு இருந்ததாகவும் மதுரை உயர்நீதிமன்றத்துல தவெகவுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் வழக்கு ஒன்றை தொடுத்திருந்தார்.
நீ மாட்டிட்டு செத்தா நாங்க ஏன் பதட்டப்படணும், பரபரப்படையணும்? நீ என்ன இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தியா? நீ செத்தா நாங்க ஏன்டா பதட்டப்படணும்?
வீடியோ போடுறதுனால எனக்கு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல.
ஏய், யாரா இந்த கீஞ்ச மூலம்?
புரியுதுங்களா? என் பையன் விஜய் மேல உயிரையே வச்சுக்கிறான். அந்த பையன் வந்து மூணு நாளா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அதை தாங்க முடியாம தான் இந்த வீடியோல நான் போடுறேன்.
இந்த
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
ஒவ்வொரு தாய்மார்களும் அவங்கவுங்க பிள்ளைங்க வந்து விஜய் மேல ரொம்ப பாசமா இருக்கிறாங்க.
அப்படி ஒண்ணு எனக்கு தெரியலையே.
ஏன்னா எம்ஜிஆர் வந்து படு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க மாமா எனக்கு சொல்லிக்கிறாங்க, எம்ஜிஆர் வந்து படுத்துக்கிட்டே ஜெயிச்சாருமா அப்படின்னாங்க. அந்த மாதிரி படுத்துக்கிட்டு ஜெயிக்க தேவையில்ல விஜய், நீ வீட்டுல இருந்து கையை அசைச்சா போதும், உன்னோட மக்கள், உன்னோட தம்பி, உன்னோட தம்பிங்க, உன்னோட அக்கா, உன் தங்கச்சிங்க எல்லாம் உனக்கு ஓட்ட குத்துவாங்க. நீ கவலையே பட தேவையில்ல.
ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத, செட் ஆகாது. நீ எல்லாம் மிடிலேயே போ.
இனிமேலுக்கு தான் நீ சிங்கமா வெளியே வரணும்.
யாரு? நானு. நீ வேற என்ன நடந்தது தெரியாம பேசிட்டு.
ஏன்னா எங்க வீட்டுல என் அண்ணன், தம்பி, என் சம்மந்தி வீடு, என் தங்கச்சிங்க,
தம்பி, என் தங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
என் பரம்பரையிலே ஒரு நூத்தம்பது ஓட்டு இருக்கு. நூத்தம்பது ஓட்டும் எல்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க.
நாங்க கடல் மாதிரி பொங்கிருவோம். ஒரு டம்ளர் தண்ணிய தலையில ஊத்துனா முங்கிருவான், இவன் கடல் மாதிரி பொங்குறானா? போடா வெங்கம் பயில.
இனிமேல் தான் இருக்கு உங்களுக்கு ஆப்பு.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
எங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல.
உனக்கு மூஞ்சில மீசனா, எனக்கு முழங்கால மீசடா.
இது வரைக்கும் செஞ்ச கொலைகள் நாற்பது.
இங்க நின்னு சுத்தி பார்க்கும்போது இந்த ஊருக்கே நான் தான் ராஜான்னு தோணும்.
பேசல அப்படின்னு இல்லையா? அவ்வளவு பெரிய கூட்டத்துல அவ்வளவு அவ்வளவு பெரிய இன்சிடென்ட் நடந்தும் திருப்பி அவர் ரிட்டர்ன் வந்தா எவ்வளவு இதை விட பெரிய கிரௌட் ஆகாதா? பிரச்சனை வராதா?
நம்ம தெருவுல பின்னாடி எல்லாம் கொலாகெல்லாம் எல்லாம் உடைச்சு போட்டாங்க. அவங்கள ஒண்ணுமே கட்டுப்படுத்த முடியலைங்க.
அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மதுவுல தான் இருந்தாங்க. அதனால அவங்க கண்ட்ரோல் இல்ல.
நானுமே விஜய் பார்க்கத்தான் நான் போனேன். அங்க போய் மாடியில் நிக்கிட்டு நாங்கெல்லாம் பொழைச்சோம். கீழே நின்றதை நானும் தான் செத்து இருக்கணும்.
ஓ செம்மையா இருந்துச்சு. என்ன அது வரைக்கும் போனீங்கன்னா செருப்பு திருவிழா ஃபுல்லா நசுக்குனதுல ஃபுல்லா சட்னி ஆயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முன்னாடி நாலு பேர் மயக்கம் போட்டாங்க. ஒரு கோல்டு செயின் அந்து விழுந்துருச்சு, மெட்டி விழுந்துருச்சு, நாலு பைக்கை ஃபுல்லா அடிச்சு உடச்சு மேல ஏறி நின்னுட்டாங்க.
குழந்தைங்களா தூக்கிட்டு வந்திருந்தாங்க. ஒருத்தவங்க அப்படியே டிச்சில் அப்படியே விழுந்துட்டாங்க.
இவனோட அகராதி மேல ஏறி அந்த டவர் பக்கத்துல இருந்து டிவிக்கே டிவிக்கேங்கிறான்.
நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மத்த மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
அவங்க கொடுக்குற பாயிண்ட் கொடுத்துருந்தா பாதி பேர் ஆத்துல செத்துருப்பேன், இந்த பக்கம் பாதி பேர் படிக்கட்டுல போய் செத்துருப்பேன்.
இங்க இருக்கும்போது அந்த போக்க ஏறும்போது ஒயரெல்லாம் அத்து விட்டாங்க. திடீர்னு உயிருக்கு பயந்து மேலே ஏறும்போது என்ன பண்ணுவாங்க?
பாஸ், இங்க கூட அஞ்சாறு சந்து இருக்கு, போலாம். அங்க வந்துன்னா அப்படி போக முடியாது, ஒரே நாலு தடம் மட்டும்தான்.
ஒண்ணு மேல ஒண்ணு விழுகவும் அவங்க ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள தப்பிக்கிறதுக்காக உள்ள போயிருக்காங்க. உள்ள அவ்வளோ கரண்ட் ஒயர் இருக்கு. தொண்டர்களே தான் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணாங்க.
விஜய் மாமா பார்க்க வந்திருக்கோம். விஜய் மாமா பார்க்க வந்திருக்கோம்.
பிரச்சனைக்கு முழு காரணமே விஜய் வேகமா வராததுதாங்க.
பன்னெண்டு மணிங்கிறது ஒரு மணிக்கு லேட்டாக கூட வரலாம். ஒன்றரைக்கு வந்து பேசியிருந்தாங்கன்னா எந்த கூட்டமும் அளவான கூட்டம் தான் இருந்தது. அப்போல்லாம் அது பாட்டுக்கு பேச கேட்டது இவரை முகத்தை பார்த்தீங்க கூட ஓடி போயிடுவாங்க.
உனக்கு ஒரே நாள் தான் எல்லாத்தையும் இழுத்து மூட்டு நீ இங்க வர்ற, இல்லன்னா அங்க எல்லாம் மாட்டி துவச்சு நிக்கிறாங்க, நீ மட்டும் கூலா உட்காந்து நிக்கிறல.
எல்லாம் அந்த பாட்டு போடுறப்போ ஓ ஓ ஓ ஓன்னு கத்துதுங்க. நான் இந்த வந்துட்டேங்க போது எல்லாம் குதிக்கிறானுங்க உள்ள இருந்துகிட்டு.
அவர் அனில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட்டம் இல்ல.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
சின்ன பசங்க வந்து மாப் மென்டாலிட்டி, என்ன பண்றதுன்னு ஒரு ஆர்வத்துல உற்சாகத்துல பண்ணுனதான்.
சார் சார் நான் இங்க பிச்சை எடுக்கிறேன் சார், எனக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இல்லை சார். காலை பிடிச்சி
அவ்வளவுதான் லிமிட், மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். போடா சார், போடா.
அறுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் தலைவர்கள் தான் கட்டுப்படுத்தினாங்க தொண்டர்களை. இவர் அப்படி இல்லை.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
என்ன நடந்துன்னு சொல்லவா? விஜய் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்ப சொன்னார். இதுதான் உண்மை. நீங்க விஜய் பிளேம் பண்ணாதீங்க. விஜய் அங்க இருந்தா இன்னும் பெரிய பிரச்சனையா இருக்கும். நீங்க புரிஞ்சுக்கணும்.
மாப்பிள்ள புரிஞ்சு போச்சு.
So government has instructed, which government கேட்காதீங்க. Immediately you move from that place. இதுதான் உண்மை.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு. அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
சில பேர் சொல்றாங்க திருப்பி அதே மாதிரி வந்தா திருப்பி ரஷ்அப் ஆகும், மறுபடியும் இதாகும்னு சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் மக்களை வந்து சந்திச்சுதான் ஆகணும், அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். அதனால அவர் போனது தப்பு தான்.
Immediately you move from that place. It is very important. அவரை சேவ் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும்.
மத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா மயிரா கூட மதிக்க மாட்டீங்க.
பாவம் அவரை வந்து எல்லாத்துக்கும் ப்ளேம் பண்ணி ப்ளேம் பண்ணி ப்ளேம் பண்ணி ஒரு மனுஷனை கார்னர் பண்ணி அவருக்கு நீங்க குற்ற உணர்ச்சியை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து தப்பெல்லாம் செஞ்சது நீங்க. ஆனா பாவம் அந்த மனுஷனை போட்டு எங்களுக்கு விரோதி தான், நாங்க இது முடிச்ச உடனே அவரை அட்டாக் பண்ண தான் செய்வோம். ஆனா இந்த இதுல நாங்க பண்ண மாட்டோன்றோம். ஏன்னா நியாயமா தர்மமா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
தோனியை திட்டினா சாணிக்கு ஏன் கோவம் வருது?
சொல்லுங்க.
எந்த ஆட்சிக்கும் போக கூடாது, எந்த எங்க இதுக்கு மாநாட்டுக்கு போக கூடாது, இதோட அவன் நிப்பாட்டுக்கணும். ஆட்சியில ஒதுக்கணும்.
ஐம்பது அறுபது குடும்பத்தை அறுபது பாப்பாராங்க சார். சொல்லுங்க சார், நீங்க பாப்பாரா அவரு?
போக கூடாது. அவன் போற ஊரெல்லாம் போன பசங்க, அவன் போற ஊரெல்லாம் வெறும் போனமாத்தே விழுகுது. அவன் மேல உட்காந்துக்கிறேன், சனைங்க மிதி வெடிச்சு ஆகுது. அவன் எங்க இந்த மாநாடு போக கூடாது, அவன் பாடுக்கு இருந்துக்கணும். அவன் இருந்தாலுமே அவன் ஜெயிக்க மாட்டேன், தோத்துட்டே போ.
டேய், தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்க வேண்டியிருக்குடா, இல்லைன்னா செத்து போயிட்டோம்னு சொல்லி கொண்டு எரிச்சு போடுவானுங்க. குடும்பத்துல அவ்வளவு கொல்ல வெறியில இருக்கானுங்க நம்ம மேல.
ஒரு நாள் பாப்பாங்க, ரெண்டு நாள் பாப்பாங்க, மூணாம் நாள் வெஸ்த வச்சு கொண்டு விடுவாங்கடி.
எங்களுக்கு கொள்கை ரீதியா நாங்க அவர் அட்டாக் பண்ணுவோம். நிறைய பேர் சொன்னாங்க, கூட போட்டிருக்காங்க எங்க கிட்ட இருந்து இதெல்லாம் நீங்க இந்த இஷ்யூ முடி இஷ்யூ பேஸ்டா போவோம். ஒருத்தர் மனசளவுல உடைக்கணும்னா என்ன அவசியம் இருக்கு? இருபத்தஞ்சு வருஷம் நடிச்ச படத்துல நடிச்ச ஒரு ஹீரோ, ஒரு டாப் ஹீரோ ஃபர்ஸ்ட் டைம் களத்துக்கு போகும்பொழுது மக்கள் பார்க்க வருவாங்க. இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விடுங்க, அவர் அரசியல் தலைவர், அவர் அதெல்லாம் விடுங்க, நடிகர் வராரு, நீங்க கண்ட்ரோல் பண்ணி ஆகணும்.
ஜனங்களை பாதுகாக்கிறது போலீஸா உங்க ஆபீஸ்க்கு நாங்களா எச்சக்கல நாய்ங்கள?
திரு aadhav arjuna டெல்லி செல்வதாக தகவல் வெளியாக இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அந்த கரண்ட் அடிச்சு போடும்னு இவங்க சொல்லத்தான் செய்வாங்க.
போலீஸே சுத்தமா இல்லைனாங்க, நீங்க பாத்தீங்களா?
ஏங்க போலீஸ் சுத்தமா இல்லைன்னா கடையில் வராங்க, டீ சாப்பிடுறாங்க, அவி மயக்கம் போட்டு வந்து ஒரு அம்மா இறந்து போயிடுறாங்க, இன்னொரு போலீஸ்காரர் அங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, அப்படி எல்லாம் வராம எப்படி அப்படி இருந்தாங்க? அத்தனை பேர் போலீஸ் இருந்தாங்களே, எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? மனச்சாட்சின்னு ஒண்ணு இருக்குதுங்களா?
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார்.
சார் அடுத்த சீன் என்ன சார்?
அடிச்சுன்னு என்ன
சார்? அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு மேடம் கொலை பண்ணிட்டே இருக்காங்க சார். அதான் சார் சீன்.
மேடம் அஞ்சு வருஷத்துக்கு நீங்க கொலை பண்ணிட்டே இருக்கீங்க மேடம்.
Okay sir.
அப்ப நீங்க கேமரா பார்த்து சொல்றீங்க, இந்த போலீஸால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, இந்த கோர்ட்டால என்ன ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க மேடம்.
போலீஸால என்ன ஒண்ணும் செய்ய முடியாது, கோர்ட்டாலையும் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது.
நீங்க உங்க ஃபீல்ட்ல சொல்லுங்க.
ஓகே சார், இப்போ நான் வந்து நான் கோர்ட்டாலையும் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது, போலீஸாலையும் என்ன ஒண்ணும் செய்ய முடியாதுன்ட்டு அப்படியே ஒரு லுக் விடுறேன் சார். இப்படி அப்படி லுக் விட்டு அப்படியே கட் பண்ணிடலாம் சார்.
சூப்பர் சூப்பர் மேடம், அழகா சீன் சொல்றீங்களே மேடம்.
நானும் பார்த்தேன், யாரோ ஒரு கருப்பு ஆடு மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்கு. இது ஏதோ ஒரு திட்டமிட்ட ஒரு சதியை போல் தெரிகிறது. அந்த கரூரில் ஒரு கருப்பு ஆடு இருக்கிறது.
இப்ப சகோதரர் பிரவீன் காந்தி அவர்கள் அங்க ஒரு பெரிய சதி நடந்தது உண்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உள்ளபடியே அப்படி ஒரு சதி நடந்திருப்பதை பற்றி அவருக்கு தகவல் தெரியாம அப்படி சொல்ல மாட்டார். சும்மா வாய் புளித்தோ மாங்காய் புளித்தோன்னு பேசக்கூடியவர் அல்ல நம்முடைய சகோதரர் பிரவீன் காந்தி அவர்கள். காவல்துறை அல்லது நம்முடைய அருணா ஜெகதீசன் ஆணையம் அவரை விசாரிக்கணும்.
போட்டு குடுக்குற
அந்த இடத்துல ஒரு கேம்பெயின் பண்ணதை ப்ரூவ் பண்ண முடியும். அதே ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டு கேவலமான பாலிடிக்ஸ் பண்ணது என்னால ப்ரூவ் பண்ண முடியும். அண்ட் வந்து அந்த இடத்துல வந்து குழந்தைங்களை நசுக்குனது, வெளியாளுங்க வந்து உள்ள போர்சபிளா வந்து தள்ளினது எல்லாமே ப்ரூவ் பண்ண முடியும்.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
எல்லாம் விஷுவல் விஷுவல் எவிடன்ஸ் இருக்கு சார்.
வெளியாளுங்க யாரு?
இது சிபிஐக்கு கண்டிப்பா மாறும் சார்.
காட்டுங்க.
இருக்கு, சார், நான் தரேன், உங்களுக்கு தரேன்.
காட்டுங்க. விஷுவல் காட்டுங்க, எடுத்து ப்ளே பண்ணுங்க.
எல்லாமே தரேன். நம்ம எதுக்கு அனுப்புறோம் எப்படி சார்?
இப்ப எடுத்து ப்ளே பண்ணுங்க. இப்ப எடுத்து ப்ளே பண்ணுங்க இப்ப எடுத்து ப்ளே பண்ணுங்க.
எல்லாமே இருக்கு. எல்லாமே இருக்கு.
இப்படியா வந்து வெண்டத்துக்கு வேணாது.
லேட்டா இல்ல உங்களுக்கு இன்டர்வியூ அடுத்தது நான் ஒரு எமர்ஜென்சியா ஒரு இடம் போறேன்.
எனக்கு அடுத்த இன்டர்வியூ அஞ்சு மணிக்கு தான் எடுத்து நான் வெயிட் பண்றேன் சார், நீங்க ப்ளே பண்ணுங்க.
இப்ப நம்ம கிளம்பி
என்ன பண்ண எங்க போறீங்க? இருங்க, பஞ்சாயத்தை முடிச்சு இருங்க.
என்னப்பா? பஞ்சாயத்தை
நீயும் நானும் நானும் நீயும் நிறத்தால் குணத்தால் ஒன்னடா.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது?
சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார்.
ஒரு இரங்கல் கூட்டம் நடந்துச்சா? ஒரே ஒரு இரங்கல் கூட்டம், நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு. உன்னை பார்க்க வந்த நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு. ஒரு இரங்கல் கூட்டம் ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி பாரு இவரு.
இப்ப என்ன பண்றது? அதான் சாவு உழுந்து போச்சே. எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க சார். அண்ணா வாங்க, உனக்கு தெரியுமே.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய்
எல்லாம் வலி தாங்க முடியல, தூங்க முடியல, நடக்க கூடாதது நடந்துருச்சு. ஆனா அவங்க சொன்ன இடத்துல பிரச்சாரம் பண்ணதை தவிர வேற எந்த தப்போ எங்க கட்சி பண்ணலீங்கன்னா.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.